இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் ஹாப்பி பொங்கல். சரிங்களா? பொங்கல் gift சூப்பராக கொடுத்துருக்கோம் நம்ம. இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கெஸ்ஸிங்கில் நம்ம ஏ போர்டில் நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம், ஆறு எட்டு அப்படியே ஒரே போர்ட்லேயே நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஆறு நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. மாஸ் வின்னு தான். அது மட்டும் இல்லாமல் பிசி டேரெக்டாக வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? பிசி நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம், அந்த டேரெக்டாகவே பிசி அறுபத்தெட்டு பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவில் ஏபிபிசிஎஸ்சி அறுபத்தெட்டு தான் கொடுத்துருந்தோம். அதேமாதிரி எழுநூற்றி அறுபத்தெட்டு எட்நூற்றி அறுபத்தி ஏழுன்னு கொடுத்துருந்தோம். எழுநூற்றி அறுபத்தெட்டு அங்கேயும் நம்ம த்ரீ டியில் பிசி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இது வந்து நான் வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ நம்ம ஏற்கனவே கொடுத்த மாதிரி நான் மேலே சொல்லியிருந்தேன் நாலு ஆறு ஆறு ரிப்பீட் வருதுன்னு சொல்லியிருந்தேன். அந்த பேர் கூட ப்ளே பண்ணியிருக்கலாம் எல்லாம். ஸோ அதுக்காக தான் வீடியோ ஃபுல்லாக கேளுங்கன்னு சொல்கிறது. நான் ஏ போர்ட்லேயே நாலு ஆறு எட்டு எல்லாமே பேர் பண்ணியிருந்தோம். சரிங்களா? போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் டேரக்ட் பிசி வின் பண்ணியிருக்கோம். அறுபத்தெட்டு டேரெக்டாக பிசி வின் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் ஏபிபிசி ஏசியில் அறுபத்தெட்டு சொல்லியிருந்தேன். அந்த அறுபத்தெட்டு ரெண்டு மூணு ட்ரிப் நான் சொல்லியிருந்தேன். பிசிலையும் மேட்ச் பண்ணியிருக்கேன், இங்கேயும் மேட்ச் பண்ணியிருக்கேன், இங்கே த்ரீடிலையும் இருக்குது, பார்த்து ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்டில் நம்ம எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம், கண்டிப்பாக வருன்றதை மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். எட்டாம் நம்பர் கண்டிப்பாக ஆல் போர்டில் வரும்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி எடுத்து மேட்ச் பண்ணுன்னு பார்க்கலாம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நான் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் ஆறு, எட்நூற்றி நாற்பத்தாறுன்னு கொடுத்துருந்தேன். பாக்ஸில் நானூற்றி அறுபத்தெட்டு ஜஸ்ட் மிஸ்ஸில் நம்ம சிங்கிள் போர்டில் அங்கே மிஸ் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் கீழே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முந்நூற்றி நாற்பத்தாறுன்னு கொடுத்துருந்தோம். நானூற்றி அறுபத்தி மூணு ஏபி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். கீழேயும் பார்த்தீங்கன்னா அதே எட்நூற்றி அறுபத்தேழு திரும்ப கொடுத்துருந்தோம். ஸோ அதை பாக்ஸ் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அறுபத்தெட்டு உங்களுக்கு வின் ஆயிருக்கும். மேலே அதை வந்து கம்பேர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஃபுல் த்ரீ டி வின் பண்ணியிருக்கலாம். சரிங்களா? சொல்லப்போனால் நம்ம சிங்கிள் போர்டில் பாஸ் ஆனது ஃபுல் த்ரீ டி வின் பண்ணியிருக்கோம் நம்ம. சரிங்களா? அப்படி யாராவது வச்சு வின் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஸோ எல்லாத்துக்கும் ஒரு ஹாப்பி பொங்கல் கிஃப்ட்னு சொல்லலாம் நம்ம. சரிங்களா? ஸோ நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஏன் சொல்கிறோம்னா டெய்லி வின்னிங் கொடுக்குறோம். ஸோ பார்க்குற அந்த ஆறாயிரம் பேத்துக்கும் தெரியும் டெய்லி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்குமே நமக்கு த்ரீ டி பாஸ் ஆயிருக்கு. நமக்கு வந்து நம்ம கொடுத்த த்ரீ டி நம்பரில் ஜஸ்ட் மிஸ்ஸில் போனதுனால தான் ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ன்னு போட்டிருக்கேன். நமக்கு ஆல் போர்டாக இருக்கட்டும், ஏபிபிசி ஏசி எல்லாமே எந்த நம்பராக இருக்கட்டும், பிசி டேரக்ட் வின்னு. ஸோ நம்ம கொடுத்த மிஸ் நம்பர்லேயும் வந்த எல்லா போர்டும் வின் ஆயிருக்கு. சரிங்களா? போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்கிறது, என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். வெற்றி பெற்ற எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.